அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம் கிடைத்தல். அல்லாஹ் தாலா பிரபலமான நான்கு வர வான்மறைகளில் தௌராத் எனும் வேதத்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பனு இஸ்ராயல்களின் நேர்வழிக்காக அருளினான். இந்த வேதத்தின்படி நடக்காமல் அந்த சமுதாயத்தினர் சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழித்தனர். சில நேரங்களில் தூர்மலையில் அல்லாஹ்வுடன் பேச வேண்டுமென்றும், சில நேரங்களில் அல்லாஹ்வை நேரில் பார்த்த பிறகு நாங்கள் ஈமான் கொள்கிறோம், ஏற்று நடக்கிறோம் என்றும் வாக்குறுதி அளித்தனர். அல்லாஹ்வை என்றாலும் இச்சமுதாயத்தினர் தூர்மலையின் மீது அல்லாஹ்வின் கட்டளையை கேட்ட பின்பும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் தௌராத் வேதையும் நம்ப தௌராத் வேதத்தையும் நம்பவில்லை. பிறகு அல்லாஹ்வை பார்த்தே தீர்வோம் என்ற பிடிவாதத்தால் அல்லாஹ்வுக்கு ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக எழுபது நபர்கள் எரித்து கொல்லப்பட்டனர். பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் துஆவினால் அந்த எழுபது பேருக்கும் அல்லாஹ் தஆலா மீண்டும் உயிர் கொடுத்தான். மேலும் தூர் மலையை அந்த மக்களின் தலைக்கு மேல் உயர்த்தி தௌராத்தின்படி நடப்பதாக வாக்குறுதி வாங்கப்பட்டது. இவர்களுக்கு சனிக்கிழமையை வழிபாடுக்கான நாளாகவும் அன்றைய தினம் மீன்பிடி தொழிலை தடை செய்தும் அல்லாஹ் உத்தரவிட்டான். ஆனால் அந்தோ பரிதாபம், இந்த மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சொல்லை மதிப்பதும் ஒரு புறம் இருக்கட்டும், மாறாக நபியவர்களுக்கு சொல்லா முடியா சொல்ல முடியாத துன்பங்களை கொடுத்து வரம்பு மீறி சென்றார்கள். இவை அனைத்தையும் பொறுமையுடன் சகித்து அந்த மண் அந்த மக்களின் நேர்வழிக்காக முயற்சி செய்து கொண்டே இருந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். தமது நூற்றி இருபதாவது வயதில் வஃபாத் ஆனார்கள். இவர்களை பலஸ்தீனில் அரிஹா என்னும் இடத்தில் சிவப்பு மண் குன்றுக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். சூரியகாந்தி பூ. அல்லாஹ் தஆலா சூரியகாந்தி பூவை படைத்து அதனுள் உணரும் தன்மையை வைத்துள்ளான். சூரிய ஒளி கிட் சூரிய ஒளிக்கீற்றுகளுடன் சேர்ந்து தனது திசையும் இப்போ மாற்றிக்கொள்கிறது. காலை பொழுதில் கிழக்கிலும், நண்பகலில் வானத்தை நோக்கியும், மாலையில் மேற்கிலும் இம்மலர் திரும்பிவிடும். சூரியன் உள்ள திசையை நோக்கி திரும்புகின்ற ஆற்றலை இம்மலருக்கு வழங்கியவன் யார்? மென்மையான மலருக்கு இந்த திறனை வழங்கியவன் அல்லாஹுதானே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. சில விஷயங்களின் மீது ஈமான் கொள்வது. கீழ்காணும் நான்கு விஷயங்களை ஈமான் கொள்ளாதவரை எவரும் முஃமினாக முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நம்புதல். இரண்டாவது, முஹம்மது ஆகிய நான் அல்லாஹ்வின் தூதர் என சாட்சி கூறுவது. மூன்றாவது, மரணித்த பின் மீண்டும் உயிர் கொடுக்கப்படுவதை நம்புவது. நாலாவது, விதி உண்மை என்பதை நம்ப வேண்டும்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. இரு கைகளால் மசக செய்தல். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இரு கைகளாலும் தலைக்கு மசக செய்வதாக அப்துல்லாஹ் பின் ஜைத் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. வீர மரணத்தை வேண்டுதல். எவர் உளப்பூர்வமாக அல்லாஹ் தஆலாவிடம் ஷஹாதத் மரணத்தை வேண்டி தனது படுக்கையிலே அவர் இறந்தாலும் கூட அவருக்கு சுஹதாக்களின் அந்தஸ்தை அல்லாஹ் வழங்குகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அந்நிய பெண்ணுடன் கை குலுக்குதல். அந்நிய பெண்ணுடன் கை குலுக்கியவர் மறுமையில் தனது இரண்டு கைகளும் கழுத்துடன் கட்டப்பட்ட நிலையில் வருவார். அவருக்கு நரகம் தீர்ப்பளிக்கப்படும். அந்த பெண்ணுடன் தகாத வார்த்தைகளை அவர் பேசியிருந்தால் ஒவ்வொரு வார்த்தைக்கு பதிலாக ஓர் ஆயிரம் ஆண்டுகள் நரகில் வதைபடுவார் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தின் கட்டடங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு உயரமான கட்டடத்தின் அருகே நடந்து சென்ற போது இது யாருடையது என வினவினார்கள். அதற்கு இன்னாருடையது என்று மக்கள் கூறினர். கியாமத்து நாளில் பள்ளிவாசல்களை தவிர மற்றெல்லா கட்டடங்களும் அதன் உரிமையாளர்களுக்கு வேதனையாக மாறும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நல்லோர்கள் சுவனத்தில் இருப்பார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நற்பாக்கியவான்கள் நிரந்தரமாக சுவனபதியில் இருப்பார்கள் என சூரா ஹூதிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். இதய பலவீனத்திற்கு மருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரில் யாருக்காவது காய்ச்சல் ஜுரம் ஏற்பட்டால் ஹரீரா கொடுக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். மேலும் இந்த ஹரீரா கவலையடைந்தவரின் மனதிற்கு தெம்பை ஏற்படுத்துகிறது. நீங்கள் தண்ணீரால் முகத்தின் அழுக்கை கழுவி நீக்குவது போன்று நோயாளியின் மனக்கவலையை நீக்குகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பு: பார்லி வார்கோதுமையின் மாவை வறுத்து அதில் நெய், சர்க்கரை, பழங்கள் சேர்த்து நன்றாக காய்ச்சி தயாரிக்கப்படுவதே ஹரீரா எனப்படும். பத்தாவது தலைப்பு அல்லாஹ் குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுகிறேன். இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் என சூரா பக்கராவிலே அடியார்களுக்கு அல்லாஹ் அறிவுரை செய்கிறான். வல்ல அல்லாஹ் எதை நமக்கு ஏவினானோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டு நம்மளை தடுத்தானோ அதை விட்டு தவிர்க்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.